இல்லை, நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் விட்டு விட்டு எங்கெங்கேயோ போய் என்னென்னத்தையோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த யூடியூபர்ஸும் அந்த மைக் பிடிக்கிறவங்களாம். அதான் விஜயகாந்த் சாரு காரி துப்புனார் பார்த்தீங்களா, தூ அப்படின்னு. உண்மையிலேயே அவருடைய கெத்து வேற யாருக்கும் வராது. பத்திரிகைக்காரவங்களுக்கு இருக்க மதிப்பு மரியாதையை எல்லாத்தையும் இங்கே எடுத்ததுல இந்த யூடியூபர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய இடம் பிடிச்சிருக்காங்க. டைட்டில் பாருங்க, இன்ஸ்டா பிரபலம் துர்கா ராஜீவ் வீட்டிற்கு சென்று மகனின் காதணி விழா பத்திரிகை வைத்து அழைப்பு விடுத்த உதயா. இது இவ்வளவு பெரிய போட்டோ போட்டு தெளிவா இவ்வளவு மேட்ரு அடிச்சிருக்காங்க. நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்புன்னு எவ்வளவோ விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரி விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய டைட்டில் போட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்ததே கிடையாது. இதில் இருக்கிறதுலே ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னு தெரியுமா? இந்த மாதிரி ஒரு ஃபோல்டர் வந்துருச்சு அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஃபோல்டரை மட்டும் பார்க்கறதோட விட மாட்டாங்க. அடுத்து இந்த கமெண்ட்ஸ் படிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருப்பாங்க. ஏன்னா எவன் எவன் கழுவி ஊற்றிருக்கான்றது தெரியணும்ல. கமெண்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கு என்ன ஒரு திருப்தினா, அவங்க மனசுக்குள்ள இருக்க விஷயங்கள்லாம் நிறைய பேர் வெளியே சொல்லியிருப்பாங்க, கதறி இருப்பாங்க. அந்த கதறல்களை வந்து படிக்கிறதுல அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். அதில் நானும் ஒருத்தன். எனக்கும் அந்த கதறல்களை படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். மணிகண்டன் அப்படின்றவர் கேட்டிருக்காரு, இவர்களுடைய பெற்றோர்கள் ஒரு கட்ட காலத்தில் சுதந்திர போராட்டத்திற்காக போராடி உயிரை விட்ட தியாகிகளின் மக்கள் நமக்காக இன்னும் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அனைத்து இன்ஸ்டா அழகிகளையும் எல்லாத்தையும் சேர்த்து சுதந்திர தினம் என்ற 2 படத்தை எடுக்கலாம். ஏனென்றால் அந்த அளவுக்கு கடினமாக உழைத்து இருக்கின்றார்கள். அனைத்து வீடியோக்களும் நாட்டின் நலன் கருதி வீடியோக்கள் அமைந்திருக்கு. என்னமோ வஞ்சிருக்காரு, ஆனால் நல்லா தெரியுது, ஆனால் மானக்கேடா வஞ்சிருக்காரு. அதுக்கு அடுத்து இவங்க யாருப்பா தியாகியான்னு சொல்லிட்டு கண்ணன் எஸ்பிகேன்றவர் கேட்டிருக்காரு. தனசேகர் ரொம்ப ஓப்பனா வஞ்சிருக்காரு. இரு டேஸ் நான் சொல்ல விரும்பல, ஒன்றாக கூடிய தருணம்னு போட்டிருக்காரு. கலை மாசி அப்படின்றவர் நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக்கா அப்படின்னு போட்டு ஒரு சிம்பிள் போட்டிருக்காரு. மயில் அப்படின்றவர் தேவிகள் அனைவரும் ஒன்றாக கூடும் நேரம் வந்து விட்டது அப்படின்னு போட்டிருக்காரு. அதுக்கு அர்த்தம் எனக்கு புரியல, உங்களுக்கு யாருக்காவது புரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல பண்ணுங்க. சங்கர்தாஸ் அடி செருப்பால நாதாரி, அதுக்கு அடுத்த வார்த்தை நான் சொல்ல விரும்பல, ரொம்ப பேட் பேடு. எல்லாருமே 1 லட்சம் ஒரு வேணாம், அது பேசுனா நம்மளை வைக்கிறாங்க. கருமாந்திர அளவை பார்க்க சகிக்கல. ஸ்ரீனிவாசன் எம் குமார் குமார் எல்லாரையும் பிரித்து ஜெயிலில் போட வேண்டும், இவர்கள் நாட்டுக்கு ரொம்ப தேவை. நாய்கள் இன்னும் பொறுக்கி நாய்கள் ஏகப்பட்ட பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் உள்ள தூக்கிட்டாங்க. உண்மையிலேயே அவர் யார் குமார் குமார் உண்மையிலேயே சூப்பரா சொல்லியிருக்காரு.
ஒரு 30-40 பேர் இருக்காங்க, எல்லாம் அறகுறை பொண்டாட்டி ஆட விட்டு சம்பாரிச்சுக்கிட்டு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டியா சேர்ந்து வீடியோ போட்டால் கொஞ்சம் லைக்ஸ் இதெல்லாம் போகுது சார், அதனால தான் நிறைய பேர் ஜோடியாக போடுறாங்க. நான் புருஷன் பொண்டாட்டி ஜோடியாக வீடியோ போடுறவங்களையோ இல்லை புருஷன் வந்து பொண்டாட்டிக்கு ரொம்ப துணையாக இருக்கிறதையோ நான் தவறாக சொல்லலை. ஆனால் அதே புருஷன் ஊரில் இருக்கவெல்லாம் பார்க்கட்டும்னு முதுகை காட்ட விடுறதும், இடுப்பை காட்ட விடுறதும், இங்கே திறந்து விடுறதும், இங்கே கொஞ்சம் இறக்கி விடுறதும், அப்படிப்பட்ட புருஷங்களை மானக்கேடாக கேட்கறதுல நானும் ஒருத்தனா இருப்பேன். ஒரு விசேஷத்துக்கு போனா கூட தன்னுடைய மனைவியோட இடுப்பையோ இல்லை முதுகையோ அடுத்த ஆம்பளை பார்த்துருவானோன்னு சொல்லி பொத்தி பொத்தி கூட்டு போற ஆம்பளைகளுக்கு நடுவுல யார் வேணாலும் பார்த்துட்டு போட்டு நம்மளுக்கு திங்க சோறு கிடைச்சா போதும்னு உட்காந்துருக்கவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நான் வந்து பத்தினி தெய்வங்களையோ பத்தினி தெய்வங்களோட புருஷங்களையோ நான் பேசலப்பா, நான் பொதுவாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பொதுவாக பேசுறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. இப்போ நிறையா பெருகி போயிட்டாங்க யூடியூப்ல. நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, நிறைய பேர் நல்லா புருஷன் முன்னாடியே கப்புள்ஸாக போடுறாங்க, நல்லா இருக்கு அவங்க வீடியோலாம் பார்க்கறதுக்கு. ரீசெண்டாக கூட ஒருத்தருடைய வீடியோஸ்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன். அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு கைத்தட்டு இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பாருங்கள் அது யாருன்னு. அந்த மாதிரி நிறைய கப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக ஒரு காமம் இல்லாமல் கவர்ச்சி இல்லாமல் அப்படி போடுறவங்களாம் நம்ம ஒரு மதிப்பு கொடுக்கலாம், மரியாதை கொடுக்கலாம், திறமை இருக்குது அப்படின்றது நினச்சிக்கலாம். ஆனால் இப்போலாம் நிறையா பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த டிஷர்ட்டு பனியனை போட்டுக்கிட்டு எங்கே போனாலும் எல்லா இடத்துலையும் ஊர் ஊராக சுற்றுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங், இவங்களுக்குள்ள ஒரு மீட்டிங் வச்சுக்கிறாங்க. ஒரு மீட்டிங்கை வச்சுக்கிட்டு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உட்கார்றது, அதை கூத்தடிக்கிறது, அதை ஒரு வீடியோ இது பண்ணி ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகுது, ஒரு குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கு இந்த மாதிரிலாம் சந்தோஷமா வெளியே போய் சுத்த முடியுது, இந்த மாதிரிலாம் இருக்க முடியுது, அப்போ நம்மளும் வீடியோ போடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடுது. அந்த எண்ணம் என்ன ஆகும், குழந்தைகளை கவனிக்கிறத குறைச்சிடுறாங்க. குழந்தைகள் அவங்க விருப்பத்துக்கு அவங்க வளர ஆரம்பிச்சிடுறாங்க, தடுதலையா போகுதுங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பேரண்ட்ஸை கவனிக்க ஆள் கிடையாது. ஒரு திருமணத்தை செய்து வைக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டமோ, திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கணவன் மனைவி அதில் டிராவல் பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா குழந்தைகளை பராமரிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பையனுடைய அப்பா அம்மாவையும் அவங்க கவனிக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கலாம், இல்லை தன்னுடைய அப்பா அம்மாவையும் கவனிக்கிற ஒரு சூழல் இருக்கலாம். இப்பெல்லாம் வரதுக்கு பார்த்தீங்கன்னா வந்த உடனே மாமியா மாமனாரை விரட்டி விட்டுறதுங்க. அப்பா அம்மாவும் கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்குதுங்க. ஏன் நினைக்கிறாங்க? இவங்களுடைய விருப்பத்துக்கு இவங்க சந்தோஷமா எங்கனாலும் போகணும், எங்கனாலும் வரணும், யார் பேரு கூட யார் நாலு பேரோட சுத்தணும், நாலு பேரோட பழகணும். கேட்டால் கொலீக்ஸ், அதாவது ஒன்றா இருக்கோம், ஒன்றா ஒர்க் பண்ணுறோம், ஒன்றா பழகுறோம், அந்த மாதிரி ஒரு மைண்டுக்கு வராங்க. இவங்களை பார்க்குற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கவங்களுமே தன்னுடைய மாமனார் மாமியார் இருந்தால் சந்தோஷமா இருக்க முடியாது போல, தன்னுடைய அம்மா அப்பா நம்ம கூட இருந்தால் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுவாங்க, தன்னுடைய அண்ணன் தம்பி கூட இருந்தால் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, ஸோ இவங்கெல்லாம் இல்லாதனால தான் அவங்க நல்லா சந்தோஷமா இருக்காங்க அந்த ஒரு எண்ணத்துக்கு வராங்க. எண்ணத்துக்கு வந்தவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு மீட்டிங் போடுற இடத்த எந்த இடம்னு பார்த்தா அங்க போய் நின்று அவங்களோட ஒரு 2 செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த செல்ஃபி எடுக்கும் போது என்ன ஒரு எண்ணம் வருது அப்படின்னா, இவங்க இவ்வளோ வசதியா இருக்காங்களே, இதே மாதிரி நம்மளும் வசதியா இருக்க, நம்ம கிட்ட 4 பேர் வந்து செல்ஃபி எடுப்பாங்களே என்ற எண்ணம். இந்த தவறான எண்ணங்களை உருவாக்கி விடுறது இந்த மாதிரி தவறானவர்கள் உருவாக்கி விடுற எண்ணம் மேற்படி ஆகும் பொழுது இவங்க தவறான பாதையில் பயணிக்கிறாங்க. தவறான பாதையில் இவங்க பயணிக்கும் பொழுது கடைசி காலத்துல கேள்விக்குறியான வாழ்க்கையோட வாழ்றாங்க. அதாவது ஒரு சினி ஃபீல்டுக்குள்ள உள்ள போகணும் அப்படின்னா என்னென்ன ப்ரொசீஜர் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா சினி ஃபீல்டுக்குள்ள உள்ள போறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராமு, யூடியூப் இதுல வீடியோ போடுறவங்க நிறைய பேர் உள்ள போய்கிட்டு இருக்காங்க. அது தவறில்லை, நான் சொல்றது அதுதான், நான் சொல்றது அது தவறில்லை. என்னை சார்ந்த எல்லா சப்ஸ்கிரைபர்ஸும் சொல்றது அதுதான். திறமைக்கு முன்னுரிமை கொடுங்க. திறமைக்கு முன்னுரிமை கொடுக்காம ஒரு பொண்ணு அழகா இருக்கின்ற ஒரு காரணத்துக்காண்டி முன்னுரிமை கொடுக்கறது, இல்ல அந்த பொண்ணு கவர்ச்சியா நடிக்குது அப்படின்றதுக்காண்டி முன்னுரிமை கொடுக்கறது, இதுதான் இன்னைக்கு பெருகிட்டு வருது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரியான எடுத்துக்காட்டுகள். இப்ப இந்த யூடியூப்ல என்ன பண்றாங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னை வந்து ஒரு பெரிய தியாகிகள் ரேஞ்சுக்கு செலிபிரிட்டி அப்படின்ற பேர்ல எங்க பார்த்தாலும் துணி கடைக்கு போய் துணி கடையை திறந்து வைக்கிறது, பள்ளிக்கூடத்துல போயிட்டு பிள்ளைகளுக்கு அவார்டு கொடுக்கறது, நோட் புக் கொடுக்கறது, காலேஜ்ல போய் உட்காந்து செலிபிரிட்டியா உட்கார்றது. ஏன்னா நம்மளுக்கு அறிவு வேணாமா? அவங்க தான் கூப்பிடுறாங்கன்னே வச்சுக்குவோம், ஐயா வாங்க சாமி அப்படின்னு கூப்பிடுறாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? ஐயா சாமி எனக்கு அந்த அளவுக்கு தகுதி கிடையாது, மரியாதை கிடையாது, நான் சாதாரணமாக 4 வீடியோ தான் போட்டிருக்கேன் யூடியூப்ல, எந்த ஒரு போராட்டத்திலையும் கலந்துக்கல, எந்த ஒரு தியாகியும் நான் எங்க அப்பா ஆத்தா கிடையாது, ஸோ எனக்கு இந்த மாதிரி மரியாதையெல்லாம் கிடைக்கிறது வந்து தவறான செயல் அப்படின்றத நம்ம சொல்லணும்.